ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள், திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, எங்கள் ஊரில் புத்துமாரியம்மன் அண்டு கருமாரியம்மன் ரெண்டுக்கும் வந்து பால்குட அபிஷேகம் தான். ஆயிரத்தெட்டு பால்குட அபிஷேகம் தான். நான் சின்ன பிள்ளையா இருக்கிறதுலேருந்தே இந்த கோயிலுக்கெல்லாம் போயிருக்கேன். இப்போ கல்யாணம் ஆகி வெளியில் இருந்தாலும் கரெக்டாக இந்த மாதிரி பால் குடம் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெலாம் நான் கரெக்டாக வந்துடுவேன். இந்த முத்துமாரியம்மனை பற்றி சொல்லணுன்னா ரொம்ப சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே வந்து மனசுக்கு அவ்வளோ கஷ்டம் வந்துச்சுன்னா கூட இந்த மாரியம்மன்கிட்ட போய் நின்று ஒரு பத்து நிமிஷம் நம்ம குறைய சொன்னால் நிச்சயமாக அதோட பலன் வந்து அதிகம். அப்படியே நம்ம கஷ்டத்தை வந்து காணாமல் ஆக்கிடுவாங்க. உண்மையில அந்த சாமி முன்னாடி போய் நின்னா நம்மளை அறியாமலே கண்ணுலேருந்து தண்ணி வந்துடும். எனக்கு வந்து அது எப்போ போனாலும் நடக்கும். அவ்வளோ இது. நான் வந்து உட்காந்து ஏந்திரிச்சா கூட மாரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஏந்திரிப்பேன். அந்த அளவுக்கு இது. எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலே குழந்தை இல்லை. நான் அந்த மாரியம்மன்கிட்ட போய் நின்று வயிற்றுல கை வச்சுட்டு அழுதேன், இந்த மாதிரி எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரியே என்னோட ஆசை வந்து நிறைவேச்சு. நான் அக்டோபர் மாதம்தான் போய் வேண்டிக்கிட்டேன், ஒரு வெள்ளிக்கிழமை. கரெக்ட் கரெக்டாக நவம்பரில் வந்து எனக்கு வந்து குழந்தை தங்கிருச்சு. அதுவும் என் பொண்ணு எப்போ பிறந்தான்னா கரெக்டாக மாரியம்மனுக்கு பிடிச்ச ஆடி மாதம்தான் பிறந்தா. அதுவும் எவ்வளோ ஒரு இது பாருங்க. அதனால ஆடி மாதம்தான் அவள் பிறந்தா. நான் அவள் பிறந்ததுலேருந்து தெரியல, எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே வந்து மாரியம்மன் வந்து அவ்வளோ பிடிக்கும். எல்லா சாமியும் பிடிக்கிருந்தாலும் மாரியம்மன் எனக்கு ரொம்ப எவ்வளோ என் மனசு கஷ்டத்துலேயும் என்னோட வாழ்க்கையிலையும் எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்காங்க. அதனால நான் மறக்காமல் இந்த பால விஷயத்துக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் போயிடுவேன். இன்னைக்கு நான் போயிட்டு வந்தேன். அதோட வீடியோ தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். பார்த்துட்டு நீங்களும் சாமியோட அருளை பெறுங்க. இப்போ வந்து இந்த கோயில் வந்து ரொம்ப வருஷம் ஆனது. அதனால வந்து இந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்காக வேலை நடந்துட்டுருக்கு. அதோட கும்பாபிஷேக வீடியோ வந்து அதுவும் உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். நீங்களும் உங்களுக்கு குழந்தை இல்லைனாலும் உங்கள் குழந்தை உங்களுக்கு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகணுன்னாலும் சத்தியமாக சொல்கிறேன், முத்து மாரியம்மனையும் கருமாரியம்மனையும் வேண்டிக்கோங்க. நிச்சயமாக உங்களோட ஆசை நிறைவேறும், கட்டாயம் நடக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி பக்தி இதோட வீடியோலாம் நிறைய உங்களுக்கு நான் போடுறேன். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
வெள்ளிக்கிழமை மாரியம்மன் கோவிலுக்கு வாருங்கள், விளக்கேற்றி பொங்கலிட்டு வேண்டுதலை கூறுங்கள். வெள்ளிக்கிழமை மாரியம்மன் கோவிலுக்கு வாருங்கள், விளக்கேற்றி பொங்கலிட்டு வேண்டுதலை கூறுங்கள். அம்மம்மா மாகாளி ஓங்காரி, அன்பாலே கொட்டாதோ பொன்மாரி. அம்மம்மா
குழந்தை இல்லாதவங்க ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு வெள்ளை துணியில் கூழாங்கல்லை கட்டி இறுக்கமாக கட்டிட்டு வந்துருங்க மரத்தில். அதுக்கப்புறம் குழந்தை பிறந்துருச்சுன்னா தொட்டில் செஞ்சு, மரத்தில் தொட்டில் செஞ்சு அதில் வந்து பொம்மையை போடணும். நான் அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணேன். என் பொண்ணு இப்போ நல்லா இருக்கா, ப்ளஸ் டூ முடிச்சிட்டா, காலேஜும் போக போகிறா. அதே மாதிரி நல்லபடியாக கல்யாணமும் முடியணும் அவளுக்கு. நீங்களும் உங்கள் ஆசை எல்லாமே மாரியம்மன்ட்ட சொல்லுங்கள், எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறும்.
வெள்ளிக்கிழமை மாரியம்மன் கோவிலுக்கு வாருங்கள், விளக்கேற்றி பொங்கலிட்டு வேண்டுதலை கூறுங்கள். வெள்ளிக்கிழமை மாரியம்மன் கோவிலுக்கு வாருங்கள், விளக்கேற்றி பொங்கல்.